இந்த டேய் செல்லூர் ராஜு, உன்னையெல்லாம் யார் அமைச்சராக்குனது? இந்த மக்கள் உன்னையெல்லாம் போய் அமைச்சராக்கி வச்சிருக்காங்க பாரு. நான் உன்னை பார்த்தனா செருப்பாலேயே அடிப்பேன்டா. மாண்பு மிகுன்னு சொல்ல தகுதியே இல்லாத ஒருத்தனெல்லாம் போய் மாண்பு மிகுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. மாண்பு மிகுன்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். இந்த டே, உங்க அப்பா ராணுவத்துல வேலை செஞ்சாங்களா, உங்க அம்மா வேலை செஞ்சாங்களா? நானாவது ரொம்ப மரியாதையா வாங்க போங்கன்னு பேசுறேன். ஆனாலும் அந்த முன்னாள் ராணுவ வீரர் போட்ட போடு இருக்கே, அப்பா, ராணுவ வீரர்கள்லாம் இப்படிலாம் பேசுவாங்களா என்று நான் உண்மையிலேயே பிரமிச்சு போற அளவுக்கு பேசிட்டாங்க. திடீர்னு என்னடா அது எடுத்த உடனே போடா வாடான்னு பேசுனேன்னு பாக்குறீங்களா? அந்த ஆடியோ ஒண்ணு செல்லூர் ராஜா கண்டிச்சு முன்னாள் ராணுவ வீரர் ஆடியோ ஒண்ணு போட்டிருக்காரு. அந்த ஆடியோ தான் அந்த அளவுக்கு கோவத்தையும் வெறுப்பையும் அவங்க இந்த நாட்டின் மீது வச்சிருக்கக்கூடிய பற்றையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த காணொலியை உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. பாக்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். காட்டுறேன் பாருங்க.
ஏன்னா செல்லூர் ராஜு பாகிஸ்தானுக்கு பிறந்தவனே, நான் ஜீவானந்தம் பேசுறேன், முன்னாள் படை வீரன். அறிவு கிட்டவனே, உனக்கெல்லாம் நீ சோறு தின்னுட்டு டிவிக்கு பேட்டி கொடுத்தியா இல்ல வேற நரகல் தின்னுட்டு பேட்டி கொடுத்தியா? மடையா, கேடு கிட்டவனே, பாகிஸ்தானுக்கு பிறந்தவனே, யாரா நீ? ராணுவத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா அருகதை இருக்கு? நீ ஒரு மந்திரியா, முன்னாள் மந்திரியா இருந்துட்டீங்கன்னா பெரிய புடுங்கியாடா நீ? ராணுவத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா அருகதை இருக்கு? உங்க ஆத்தா ராணுவத்துல இருந்தாரா, உங்க அப்பா ராணுவத்துல இருந்தாரா, இல்ல நீ தான் ராணுவத்துல இருந்தியாடா? இந்த நாட்டு மக்கள் உன்னெல்லாம் மந்திரியாக்கி வச்சிருக்காங்க பாரு. நீ தானடா தர்மாக்கோலை வச்சுட்டு வைகை டேம்ல அடைக்கணும்னு முயற்சி பண்ண. ஏன் நீ போயிருக்க வேண்டியதான பார்டர்ல சண்டை போடுறதுக்கு? தர்மாக்கோலை வச்சு பார்டர் எல்லையில மூடி இருக்கலாம்ல. லூசு பயல, பாகிஸ்தான்கார பிறந்த நீயே. நாடுன்னா ராணுவம், ராணுவம்னா நாடு, அது தெரியுமா உனக்கு? ராணுவத்தை புகழ்ந்து பேசுறது தேசத்தை புகழ்ந்து பேசுறதுக்கு சமம், அது தெரியுமா? அறிவு இருக்கா உனக்கு? உனக்கு எங்கடா அறிவு இருக்கு? நீ தான் தர்மாக்கோலை வச்சு வைகை டேம் கவர் பண்ண பாத்திய. இப்ப போ, போய் பார்டர் போய் நல்ல மந்திரியா இருந்தீங்கன்னா நீ போய் பார்டர் போய் பூரா தர்மாக்கோலை வச்சு மூடி பாரு. நீ ஒரு ஆண் மகனான்னு பாப்போம். ராணுவத்தெல்லாம் பத்தி பேசுற? ஆமா, நரேந்திர modi தான் ஆயுதங்கள் வாங்கி கொடுத்தாரு, அதை நீ இயக்கி பார்த்த? உன் கட்சிக்காரங்கள் எல்லாம் கூப்பிட்டு போய் பார்டர்ல சண்டை போட்டுருக்க வேண்டியது இந்த நேரத்துல. உன்னுடைய தேசப்பற்று வெளியில தெரிஞ்சிருக்கும்ல உனக்கு. நரேந்திர modi ஐயாவுக்கும் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் இல்லைன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் நீ ஜால்ரா போடணும்னா நீ போய் நேரா போய் போடு, துதிப்பாடு, உன்னை ஏன் வேண்டாங்க.
மரியாதைக்குரிய கர்னல் சிடி அரசு சார், நீங்க ஒரு கர்னல் ரேங்க்ல இருந்துட்டு வந்த ஆளு. இந்த மாதிரி கேடுகட்ட வயலையெல்லாம் எதுக்கு சார் மாண்பு மீது போட்டு பேசுறீங்க? நமக்குன்னு ஒரு மாண்பு இருக்கு சார்.
நியாயமானது.
உங்க கால் தூசுக்கு சமமான இந்த செல்லூர் ராஜு அவனை மாண்பு மீது போட்டு நம்முடைய ராணுவத்தினுடைய மாண்பை நீங்க குறைக்காதீங்க சார். யாருக்கு மரியாதை கொடுக்கணுமோ அவனுக்கு தான் மரியாதை கொடுக்கணும். இந்த நாதாரி செல்லூர் ராஜு எல்லாம் செருப்பு வச்சு அடிக்கணும். டேய், உன்னை எங்க பார்த்தாலும் ஜீவானந்த செருப்பு வச்சு அடிப்பேன்டா, அடிப்பேன். முட்டா பயல, பாகிஸ்தானுக்கு பிறந்தவன. ஒரு தடவை இனி ஒரு தடவை என் கண்ணுல மாட்டிப்பாரு. சாகிறதுக்கு முன்னாடி உன்னை செருப்பால அடிச்சுட்டு நான் சாவேன்டா.
பாத்தீங்களா நண்பர்களே, எப்படி ஒரு கோபம், என்ன ஒரு அறச்சீற்றம். உண்மையிலேயே இந்த கோபமும் அறச்சீற்றமும் நியாயமானதுதான். நம்ம முன்னாள் இராணுவ வீரர் ஜீவானந்தம் அவர்கள் பேசியிருக்காரு. அவரை நம்ம இன்னும் யாரு என்னன்னு தெரியல. இந்த ஆடியோ வந்து இணையத்துல வெளியில வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே ஒரு இராணுவ வீரராக இருந்து பார்த்தாதான் தெரியும் அவங்க இழந்த இழப்புகள் எவ்வளவு, அவங்க செய்த தியாகங்கள் எவ்வளவு, அவங்க எப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பான வாழ்க்கையை வாழ்றாங்க, நாட்டுக்காக அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்றாங்க என்று ஒரு இராணுவ வீரராக இருந்து தெரியும். அந்த இராணுவ வீரருடைய அவங்க இடத்துல இருந்து பார்த்தாலும் அவங்களுடைய உழைப்பு எப்படியாப்பட்டது, உழைப்பு எப்படியாப்பட்ட தியாகம் என்பது புரியும். ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு இப்படி தரம் தாழ்ந்து பேசுறது அதிமுகவுல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஒண்ணு. அதுலயும் இந்த செல்லூர் ராஜு வந்துட்டு விதிவிலக்கு. ஏன்னா அவருக்கு எப்படி பேசணும் என்ன பேசணும் எதுவுமே தெரியாது. ஒரு முறை அவர்கிட்ட வந்து செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க. எப்போன்னா காதலர் தினத்தப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அவர் அதுக்கு பதில் சொல்றாரு. நீங்க முதல்ல அவங்க உங்க மனைவியை நீங்க காதல் பண்ணுங்க, அப்பதான் இந்த உண்மையான காதல் தினமா இருக்கும். நான் என் மனைவிய இன்னும் நான் விரும்புறேன், அவங்களும் என்னை விரும்புறாங்க என்று சொல்லி காதலர் தினத்துக்கு அவர் வந்து வாழ்த்து சொல்லி பேசுவாரு. உண்மையிலேயே அது வந்து நல்ல விஷயம்தான், அது யாரும் மறுக்கல. அவங்க மனைவிய இன்னும் இந்த வயசுக்கு, அவருக்கு இப்ப ஒரு 65 வயசு இருக்கும், அவங்க மனைவிக்கு எப்படியும் ஒரு 55 60 இப்படி இருக்கும், ஒரு அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன். அப்போ இந்த வயசுல இருக்கிற நீங்க இன்னும் உங்க மனைவியை விரும்பும் போது அவங்க கூட நீங்க வந்துட்டு உங்களுடைய மகிழ்ச்சியும் இன்ப துன்பத்தையும் பகிர்ந்து கொண்டு நீங்க ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா ராணுவ வீரர்களோட நிலைமையை நினைச்சு பாத்தீங்களா? கல்யாணம் பண்ணனா ஒரு வாரமோ 2 வாரத்திலயோ அந்த இளம் மனைவிகளை விட்டுட்டு அந்த ராணுவ வீரர்கள் வந்து நாட்டை காக்கிறதுக்காக வேண்டி எல்லைக்கு போறாங்க.
ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு அவங்களோட தியாகத்தை உங்களால நினைச்சு பார்க்க முடியலன்னா நீங்களே எப்படி அமைச்சராக இருந்தீங்க? அவரு முன்னாள் ராணுவ வீரர் ஜீவானந்தம் சார் கேட்ட கேள்வியே, அந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாளா இருக்குது. இவங்கெல்லாம் எப்படித்தான் அமைச்சரா இருந்தாங்க, எப்படிதான் இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்வு செய்யறாங்க, எப்படிதான் இவங்க வந்து நிர்வாகம் பண்ணாங்க, என்ன நிர்வாகம் பண்ண இவங்களுக்கு என்ன அறிவு இருக்கு என்று பல கேள்விகள், நீண்ட நாள் கேள்விய இன்னைக்கு வந்து ஜீவானந்தம் சாரும் நீ எப்படி உன்னை வந்து மக்கள் அமைச்சராக உன்னை வந்து உட்கார வச்சிருக்காங்க என்று கேள்வி கேட்டிருக்காரு. அவரை வந்து அமைச்சராக்குனது மக்கள் இல்ல, அம்மையார். அம்மையார் வந்துட்டு அவங்க அமைச்சரவையில இருக்கிறவங்க எல்லாத்தையும் அடிமையாகவும் முட்டாள்களாகவும் தான் வச்சிருந்தாங்க. அங்க யார் அதிக முட்டாளோ, யாரு நம்பர் 1 முட்டாளோ அவங்களுக்கு தான் அங்க வந்து அமைச்சர் பதவி கொடுப்பாங்க. அப்போ அமைச்சர்களை முட்டாளாகவே வச்சிருந்தது அம்மையாரை சேரும். இந்த எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்ததுதான் நம்ம மக்கள் செய்த முட்டாள்தனம். இவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டாங்களே என்று உண்மையிலே எனக்கெல்லாம் வருத்தம் இருக்குது. ஒரு அடிப்படை அறிவு வேணாமா? ராணுவ வீரர்கள்னா அவங்களுடைய பணி எப்படியாப்பட்ட பணி, அவங்களுடைய தியாகம் என்ன, அவங்களுடைய உழைப்பு என்ன, இப்ப உயிர் போகுமா நாளைக்கு போகும், உயிர் போகும் என்று தெரிஞ்சே தான் எவ்வளவு நாள் வாழ போறோம் என்று தெரிஞ்சே போய் இராணுவத்துல சேர்றவங்க தான் ராணுவ வீரர்கள். தன் நாட்டுக்காக உயிரையும் கொடுக்க தயாராக போறாங்க, அவங்கதான் ராணுவ வீரர்கள். அப்படிப்பட்ட ராணுவ வீரர்களை பார்த்து ராணி என்ன போய் களத்துல போய் போரா பண்ணணும்னு சொல்லிட்டு கேக்குறனா, நீ எப்படித்தான் அமைச்சரா இருந்த, என்ன நீ அரசியலை கத்துக்கிட்ட, எதை நீ இப்ப வந்துட்டு ஒரு அமைச்சரவையில இருந்து ஒரு டிபார்ட்மெண்ட் பத்தி ஒரு நிர்வாகம் பத்தி என்னத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க? அவர் ரொம்ப சரியா சொன்னாரு. நீ பாகிஸ்தானுக்கு பிறந்தவனான்னு சொல்லி கேட்டாரு. உண்மையிலேயே எனக்கு வந்து கூச்சமா தான் இருந்தது. அப்படி ஒரு கேள்வி கேட்கும்போது, உன் அம்மா போய் ராணுவத்துல இருந்தாலா உன் அப்பா ராணுவத்துல இருந்தானா என்று கேட்கும்போது, இவரு செஞ்ச தவறுக்கு அவங்க அம்மாவெல்லாம் வார்த்தைகள் வாங்க வைக்கிறாரு, ஒரு நல்ல மகனாக இருந்து பெற்றோருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கலையே என்று உண்மையிலேயே வருத்தமாகத்தான் இருக்குது. அவர் பேசின பேச்சு அந்த மாதிரி அந்த ராணுவ வீரரை ஜீவானந்தம் சார அந்த மாதிரி பேச வச்சிருக்கு. இப்ப ராணுவ வீரர்கள் திருமணமாகி விட்டுட்டு மனைவி, இளம் மனைவியை விட்டுட்டு போன ராணுவ வீரர்கள் மட்டும் தியாகி இல்ல, அந்த இளம் மனைவி அந்த ராணுவ வீரர் தன் இளமையை பலி கொடுத்து தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி அங்க மனைவியை விட்டுட்டு போய் மனைவி எப்படி இருக்கிறா என்ன என்று தெரியாமல் அங்க வந்து உணர்ச்சிகளை கொன்னுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற இளம் மனைவியும் கணவர் எப்படி அந்த போர்க்களத்துல எப்படி இருக்காரோ என்ன பண்றாரோ, நேரத்துக்கு சாப்பிடுவாங்க, சாப்பாடு தாராளமா கிடைச்சிரும், அது பிரச்சனை இல்லை. ஆனாலும் போர்க்களத்துல இருக்கிறவங்க எல்லையில இருக்கிறவங்க எப்படி இருக்காங்களோ என்னமோ தெரியலையே என்று அந்த எந்த நேரமும் அவங்கள பத்தி என்ன செய்தி வருமோ என்ற அந்த பதட்டத்தோட தான் அந்த மனைவி இருப்பாங்க. எத்தனையோ இளம் மனைவிகள் விதவையாகவும் வந்திருக்காங்க. ஏன்னா எல்லையில வந்துட்டு போராடும் போது திடீர்னு உயிரிழப்புகள் ஏற்படும். பனி, வெயில், மழை என்று பாராமல் மக்களை காப்பாத்த எல்லையில நின்று தன் உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள் தான் அந்த இராணுவ வீரர்கள். அவங்கள வந்து கேவலமா பேசுறது ஏற்புடையதா இருக்குமா? நீ வந்து மனுஷன்தானான்னு அந்த கேள்வி எனக்கும் கேட்கணும்னு தோணுது. அதனால இராணுவ வீரர்கள் மட்டும் தியாகிகள் கிடையாது. அவங்க குடும்பத்துல இருக்கிற அவங்க மனைவி, அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய குழந்தைகள் அப்பா கிட்ட மற்ற எல்லா அப்பாக்களுக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டிய அந்த அப்பா பாசம் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்காது. மற்ற எல்லோரும் அனுபவிக்க இயல்பான வாழ்க்கைய இராணுவ வீரர்களால அனுபவிக்க முடியாது. மற்ற எல்லா மக்களை போல அவங்களால வாழ முடியாது. எல்லாத்தையும் இழந்துதான் அவங்க வந்து நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிச்சு வாழ்றாங்க. அப்படி போய் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட வாழக்கூடியவங்கள இப்படி பேசுனா யாருக்கு தான் கோபம் வராது? எப்படி அப்படியேப்பட்ட ஒரு இராணுவ வீரரவே வாடா போடான்னு பேச வச்சுட்டாருல. அவங்க அப்பா அம்மா, அவரு வந்து உண்மையிலேயே அவர் வருத்தப்படுவாரு, இந்த ஆளு செஞ்ச தப்புக்கு அவங்க அப்பா அம்மாவை வந்து மரியாதை இல்லாம பேசிட்டோமேன்னு. ஆடியோவை கேட்டாக்கா அவர், ஏன்னா இராணுவ வீரர்கள் நல் ஒழுக்கத்தோட வாழக்கூடியவங்க. உதாரணத்துக்கு சொல்லிக்கிட்டாக்க, எங்கேயாவது ஒரு கட்டுப்பாட்டோட யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள உதாரணத்துக்கு இராணுவ கட்டுப்பாட்டோட இருக்கிறாங்க என்று இராணுவத்தை தான் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். ஏன் ஜெயலலிதாவை கூட அவங்க தொண்டர்கள் வந்து இராணுவ கட்டுப்பாட்டோட கட்சியை நடத்தினாங்க என்று ஜெயலலிதாவை கூட அவங்க வந்து புகழாரம் சூட்டியிருக்காங்க. ஒழுக்கத்துக்கு உதாரணமாகவும் கட்டுப்பாட்டுக்கு உதாரணமாகவும் இராணுவத்தை தான் எப்பயுமே மேற்கோள் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட இராணுவ வீரர்களையே இவர் வந்து தரம் தாழ்ந்து கேவலமாக இழிவாக பேசுறாருன்னா உண்மையிலேயே யாராக இருந்தாலும் கோபம் வரதான் செய்யும். நேத்தே இந்த இராணுவத்துல இருக்கிற அந்த படை வீரர்கள் எப்படி வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இயக்குறாங்க, அவங்களுடைய உயிருக்கு என்ன மாதிரி ஆபத்துகள்லாம் இருக்கு என்று சொல்லி நேத்தே அந்த காணொலி ஒன்றும் பண்ணியிருந்தேன். செல்லூர் ராஜு பேசின உடனே அந்த காணொலி நேத்தே பண்ணியிருந்தேன். அந்த காணொலியும் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பாருங்க.
ரெண்டாவது, இந்த ராணுவ வீரர்கள் வந்துட்டு அதிகாலை 4 மணிக்கே எந்திரிக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். தூங்க போறது கூட நைட்டு 10 மணிக்கெல்லாம் தூங்க போயிடணும், 11 மணிக்கெல்லாம் தூங்க போயிடணும். அது எந்த சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து வருமோ என்ற பயந்து போரை கண்டு பயப்படாம அவங்க துணிஞ்சு நிக்கிறவங்க தான் ராணுவ வீரர்கள். அப்படிப்பட்டவங்களே கேவலமா இழிவா பேசுறது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. செல்லூர் ராஜு அவர்கள் கட்டாயம் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். கேட்டாதான் அந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் அமைதியா விடுவாங்க. அது வரைக்கும் இந்த பிரச்சனை முடிய போறதில்ல. இந்த அதிமுக கட்சியில இவங்க தான் முட்டா பீசுகளா இருக்கிறாங்கன்னா அந்த கட்சியில இருக்கிறவங்க அத்தனை பேரும் முட்டா பீசுங்களா தான் இருப்பாங்க போல. நான் காட்டுறேன் பாருங்க. அந்த வைகை செல்வன், முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் பேசியிருக்காரு, காட்டுறேன் பாருங்க. இங்க என்ன பேசியிருக்காருனாக்க, எடப்பாடி palanisamy பிறந்த நாள் கொண்டாடுவதற்காகவே இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்திட்டாங்க என்று சொல்லி இந்த இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த கட்சியில ஒருத்தர் கூட அறிவோட இருக்க மாட்டாங்க போல. இன்னும் சொல்ல போனா ரஷ்யா இஸ்ரேல் போர் கூட எடப்பாடி palanisamy க்காக நிறுத்திடுவாங்கன்னு சொன்னாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியேப்பட்ட அறிவாளிகள் தான் இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம். என்ன பண்றது, நான் ஃபர்ஸ்ட்லயே சொன்ன மாதிரி அந்த கட்சியில யாரு அதிகபட்ச முட்டாளோ அந்த முட்டாளுக்கு தான் அவங்களுக்கு அங்க வந்து அம்மா வந்து அமைச்சராகவும் எம்எல்ஏவும் கொடுப்பாங்க. திறமசாலிங்களை கண்டு எடுத்து அவங்க கொடுக்கறதுல அவங்க ஆட்சி நடத்துற லட்சணமா அப்படிதான் இருக்கு. இப்ப வைகை செல்வன் தான் ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு தமிழ் உச்சரிப்போடு நல்லா பேசிட்டு இருந்தாரு. அவரும் உளர ஆரம்பிச்சிட்டாரு. திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு அமைச்சர் இருக்காரு. அந்த கட்சியில நடக்கிறது அத்தனையும் அவரே புட்டு புட்டு வச்சிருவாரு. மேடை கிடைச்சா போதும் எடப்பாடி palanisamy யை காலவாரி விட்டுருவாரு. அப்படியே மட்ட கட்சிக்காரங்க அமைச்சர்கள் தான், மாவட்ட செயலாளர்கள் தான் அந்த கட்சியில இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த முட்டா பீசுங்களும் அதிமுகவுல தான் இருக்குன்றதுக்கு இந்த மாதிரி உதாரணங்கள் தான் நம்ம சொல்ல முடியும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.